ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தேஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ராமானுஜருடைய பெருமைகளை விளக்கும் விதமாக திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதி என்ற பிரபந்தத்தை அனுபவித்து வருகிறோம். இன்றைய தினம் அதன் மூன்றாவது பாசுரத்தை காண உள்ளோம். ராமானுஜருடைய அடுத்த பெருமையை சொல்ல போகிறார் திருவரங்கத்தமுதனார். முதல் பாசுரத்துல மாறன் அடிபணிந்து உய்ந்தவன்னு நம்மாழ்வாருடைய திருவடிகளை பணிந்து அதனாலே உய்வு பெற்று விளங்கினார் ராமானுஜர் என்று அவருக்கு நம்மாழ்வாருடைய பக்தர் என்ற அடையாளத்தை காட்டினார். இரண்டாவது பாசுரத்துல குறையல் பிரான் அடிக்கீழ் விழாத அன்பனி ராமானுஜன்னு திருமங்கையாழ்வார் திருவடிகளிலே அசைக்க முடியாத பக்தி, நீங்காத பக்தி கொண்டவராக ராமானுஜர் விளங்கினார். திருமங்கையாழ்வாரின் பக்தர் என்று அடையாளப்படுத்தினார். அப்போ முதல் பாட்டுல நம்மாழ்வாரின் பக்தர், ரெண்டாம் பாட்டுல திருமங்கையாழ்வாரின் பக்தர். ஆனா மூணாம் பாசுரத்துல என்ன பண்ண போறார்? இதை விட ராமானுஜருக்கு இன்னொரு பெருமை இருக்கு. அது என்னன்னா கூரத்தாழ்வானுக்கு ஆச்சாரியன், கூரத்தாழ்வான போல ஒரு சிஷ்யர் ராமானுஜருக்கு கிடைத்திருக்கிறார். கூரத்தாழ்வானுக்கு ஆச்சாரியனாகும் பேரு பெற்றிருக்கிறார் என்றால் அதுவும் ராமானுஜருக்கு பெருமைதானே. ஏன்னா வியாசரை சொல்வார்கள், வியாசர் என்பவர் வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தேவ் பௌத்திரம் அகல்மஷம் பராசராத்மஜம். வியாசர் யாருன்னா வசிஷ்டருடைய கொள்ளுப்பேரன், சக்தியினுடைய பேரன், பராசரருடைய திருக்குமாரர். இதெல்லாம் அவருக்கு பெருமை. ஆனா எல்லாத்த விட எது பெருமைனா சுகதாத்தம் தபோநிதிம், சுகபிரம்மத்துக்கு தந்தைங்கிறது வியாசருக்கு இன்னும் பெருமையா. அப்ப கொள்ளு தாத்தா, தாத்தா, தகப்பனார் இவ மூலம் வந்த பெருமையை விட தன் மகன் பாகவதம் சொன்ன சுகபிரம்மம் மூலம் வியாசருக்கு இன்னும் பெருமை வந்துருத்து. அதுபோல நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார் இவர்கள் அடிபணிந்து பெருமை பெற்ற ராமானுஜர் கூரத்தாழ்வான் என்ற சிஷ்யரை பெற்றதாலே கூரத்தாழ்வானுக்கு ஆச்சாரியன் என்ற பெருமையை அடைந்திருக்கிறார். இதை சொல்வதுதான் ராமானுஜ நூற்றந்தாதியின் மூன்றாவது பாசுரம். இந்த பாட்டுல திருவரங்கத்தமுதனார் தன் நெஞ்சுக்கு ஒரு நமஸ்காரமே பண்ணிட்டார். முதல் பாட்டுல நெஞ்சுக்கு உபதேசம் பண்ணார். ரெண்டாம் பாட்டுல நெஞ்சம் அப்படியே மாறி மற்ற உலகியல் விஷயங்களில் ஈடுபட்டோரிடம் இருந்து விலகி ராமானுஜர் திருவடிக்கு வந்ததுன்னார். இப்ப என்ன பண்ணிட்டார்? நெஞ்சுக்கு ஒரு நமஸ்காரமே பண்ணார். ஏன்னா அந்த நெஞ்சு என்ன பண்ணிடுதான், ராமானுஜருக்கு மட்டும் தாசராகாமல் ராமானுஜ தாசர்கள், ராமானுஜருடைய அடியார்கள் யாரெல்லாம் இருக்காளோ ராமானுஜருடைய அடியாருக்கு அடியார், ராமானுஜ தாசானுதாசன் என்னும் அளவுக்கு நெஞ்சு அடியாருக்கு அடிமையாயிடுத்து. அதனால அந்த நெஞ்சை நோக்கி கை கூப்பி ஒரு நமஸ்காரம் பண்ணி மூணாம் பாட்டை அருளுகிறார் திருவரங்கத்தமுதனார். வாருங்கள் அனுபவிப்போம். பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னை, பேய் பிறவி பூரியரோடு உள்ள சுற்றம் புலர்த்தி பொருவரும் சீர் ஆரியன் செம்மை இராமானுச முனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேறு உடையார் அடிக்கீழ் என்னை சேர்த்ததற்கே. பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னை பேய்ப்பிறவி பூரியரோடு உள்ள சுற்றம் புலர்த்தி பொருவரும் சீர் ஆரியன் செம்மை இராமானுச முனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையார் அடிக்கீழ் என்னை சேர்த்ததற்கே. இப்ப நெஞ்சை பார்த்து சொல்கிறார் திருவரங்க தமுதனார், உனக்கு ஒரு நமஸ்காரம் நெஞ்சே, பேர் இயல் நெஞ்சேன்னார். இயல்னா தன்மைன்னு அர்த்தம், பேரியல்னா பெரிய தன்மை, பெருந்தன்மைன்னு அர்த்தம். பேரியல் நெஞ்சேனா பெருந்தன்மை கொண்ட நெஞ்சே. எவ்வளவு பெருந்தன்மை அப்படின்னா, இதுவரை இந்த நெஞ்சம் அடியன் ராமானுஜதாசன் அடியன் ராமானுஜதாசன் சொல்லித்தான் இப்ப இந்த நெஞ்சம் இருக்கே பேரியல். இயல்புன்னா நல்ல தன்மை தான், பேரியல்னா பெரிய நல்ல தன்மை. அது என்னன்னா அடியன் வெறும் ராமானுஜதாசன் மட்டும் கிடையாது, ராமானுஜதாசர்கள், ராமானுஜருடைய அடியார்கள் இருக்கார்களே, அடியாருக்கெல்லாம் அடியேன் அடியவன் இந்த நெஞ்சு சொல்லித்தான். அதனால பேரியல் நெஞ்சே, பெரும் தன்மை கொண்ட நெஞ்சே, அடிபணிந்தேன் உன்னைன்ட்டார். அடிபணிந்தேன்னா என்ன அர்த்தம்? உன் திருவடிகளிலே விழுந்து நமஸ்காரம் பண்றேன்னு அர்த்தம். உடனே நெஞ்சுக்கு கால் உண்டா உறுப்பு உண்டா அப்படி யோசிக்க கூடாது. அடிபணிந்தேன்னா என் மரியாதையை தெரிவிக்கிறேன்னு அர்த்தம். இப்ப அடி உன்னுடைய காலிலே பணிந்தேன், விழுந்து நமஸ்காரம் செய்தேன் உன்னை நெஞ்சே, உன்னை குறித்து தலையல்லால் கைமாறிலேந்து விழுந்து நமஸ்காரம் பண்றேன். அது எதுக்குப்பா நெஞ்சுக்கு அவ்வளவு நமஸ்காரம் பண்ணணுமான்னா, பராசர முனிவர் விஷ்ணு புராணத்துல சொல்றார், மன ஏவ மனுஷ்யானாம் காரணம் பந்தமோக்ஷயோகோன்னார். நாம பிறவி பிணியில கட்டுண்டு கிடப்பதற்கும் மனசுதான் காரணம், மோட்சம் போறதுக்கும் மனசுதான் காரணம். மனசு மட்டும் நல்ல மனசா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சு நீ எதை வேணாலும் சாதிக்கலாம். ஆனா மனசு மட்டும் கெட்ட வழியில போச்சுன்னா எது சரியா இருந்தாலும் இது சரியில்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதனால மனசே நீ நல்ல மனசா இருந்து ராமானுஜ தாசருக்கு தாசர்னு சொல்றேன்னா உன்னை தலையால் வணங்குவதுல தப்பே கிடையாது. பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னைன்னார். நெஞ்சு கேட்டுதான், அடியேன் அப்படி என்ன பண்ணேன்னு கேட்டுது. திருவரங்கத்தமுதனார் நெஞ்சுக்கு பதில் சொல்கிறார். பாருங்க, நெஞ்சத்தோடு உரையாடல். நெஞ்சை பார்த்து சொல்கிறார், நீ என்ன தெரியுமா பண்ண, நான் பல பல தாழ்ந்தவர்களோடு, தீய செயல்ல ஈடுபடுபவரோடு, பொல்லாதவரோடு, அசுரத்தன்மை கொண்டவரோடெல்லாம் சேர்ந்திருந்தேன். ஆனா எல்லோரிடம் இருந்தும் விலக்கி என்னை கொண்டு வந்தாயே, அதுவே பெரிய உதவி. முதல் உதவி பேய் பிறவி பூரியரோடு உள்ள சுற்றம் புலர்த்தி. இந்த இடத்துல பேய்னா அசுரர்னு அர்த்தம். பேய்ப்பிறவி அப்படின்னா அசுரத்தன்மை கொண்டவர்கள்னு அர்த்தம். சில பேருடைய அந்த நடவடிக்கையெல்லாம் பார்த்தாலே தெரியும், ஒரே அசுரத்தனமா இருக்கும், ஆக்ரோஷமா இருக்கும், கொடூரமா இருக்கும். அவர்களைத்தான் பேய்ப்பிறவி, அசுர குணத்தோடு தீய பிறவி எடுத்தவர்கள்னு அர்த்தம். அப்படிப்பட்ட பேய்ப்பிறவி பூரியரோடு, பூரியர்னா பொல்லாதவர்னு அர்த்தம். அப்போ குணம் பார்த்தாலும் பேய்ப்பிறவி அசுரத்தன்மை. ஆள் எப்படி இருக்கான்னு பார்த்தா பூரியர், பொல்லாதவராக இருக்கிறார்கள். அந்த பேய்ப்பிறவி பூரியரோடு உள்ள எனக்கு இருந்த சுற்றம், சுற்றம்னா உறவு, சம்பந்தம்னு அர்த்தம். உறவினர்களை சுற்றத்தார்னு சொல்றோம் இல்லையா, அந்த சுற்றம் அவர்களோடு இருந்த உறவையே புலர்த்தி, புலர்த்தினா மொத்தமாக போக்கி விட்டாய்ன்னு அர்த்தம். அப்ப நெஞ்சே நீ என்ன பண்ணிட்டேன்னா பேய்ப்பிறவி பூரியரோடு உள்ள இந்த அசுரத்தன்மையும் பொல்லாத்தன்மையும் கொண்டவர்களோடு எனக்கு இருந்த உறவையெல்லாம் சுற்றத்தை எல்லாம் புலர்த்தி மொத்தமாக போக்கி கொடுத்தாய். ஆனா இதை போக்கினா மட்டும் போறாதே, நல்லதுல ஈடுபடணும், தீயதுலேருந்து விலகியும் வரணும், நல்லதுல ஈடுபாடும் வரணும். அத்தையும் நீயே கொடுத்த. எப்படின்னா பொறுவரும் சீர் ஆரியன் செம்மை ராமானுச முனிக்கு என்னை கொண்டு வந்து அத்தனை நற்குணங்களுக்கும் நற்பண்புகளுக்கும் ஒரு இருப்பிடம் உண்டுனா, நற்பண்புகளின் வடிவம் ஒண்ணு உண்டுனா அதுதான் ராமானுஜர். அந்த ராமானுஜர்த்தையும் கொண்டு வந்து ஈடுபடுத்தினாயே, இது வந்து நீ செய்த ரெண்டாவது நன்மை. தீயவர்கள்ட்டேந்து விலக்கி கொடுத்தது முதல் நன்மைனா, நன்மையே வடிவெடுத்த ராமானுஜர் எப்படிப்பட்டவர்? பொறுவரும் சீர், சீர் என்றால் மங்கள குணங்கள் நிறைந்தவர்னு அர்த்தம். பொறுவரும் அப்படின்னா வர்ணிக்க முடியாத, ஒப்பற்றதான, வேறு எங்குமே காண முடியாதன்னு அர்த்தம். அப்போ பொறுவரும் ஒப்பற்றதாக, வேறு யாருமே போட்டி போட முடியாதபடி, யாராலும் வார்த்தைகளாலும் வர்ணிக்க முடியாதபடி பொறுவரும் சீர், ஒப்பற்ற சீர் என்ற மங்கள குணங்கள் கொண்டவர் ராமானுசர். ஆரியன், ஆரியன் அப்படின்னா ஆச்சாரியன் அர்த்தம். ஞானம், அனுஷ்டானம் இவை அனைத்தும் நிறைந்த ஒரு ஆச்சாரியன், அவரைத்தான் ஆரியன் என்பார்கள். ஏன்னா நாம வேற ஏதாவது ஆரியன் அர்த்தம் பண்ணிடக்கூடாது. ஆரியன்னா ஆச்சாரியன் அர்த்தம். ஆச்சாரிய லட்சணங்கள் அனைத்தும் நிறைந்தவர். அது மட்டும் இல்லையா, இங்க வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகளும் பிள்ளைலோகம் ஜீயரும் காட்டுகிறார்கள், அவர் பெரிய ஆரியன் ஆச்சாரியன். யாருக்குன்னா திருமலையப்பனுக்கே ஆச்சாரியன் அவர். திருவேங்கடமுடையான் ராமானுஜரிடம் இருந்துதான் சங்கு சக்கரத்தை பெற்றார். கையில பெற்றாலும் தோள்ல பெற்றாலும் சங்கு சக்கரத்தை யார்டேந்து வாங்கிக்கிறோமோ அவர் தான் நமக்கு ஆச்சாரியன். அப்பனுக்கு சங்காழி அளித்த பெருமான்னு திருமலை அப்பனுக்கே நம்ம ராமானுஜர் தான் சங்கு சக்கரத்தை கொடுத்த ஆச்சாரியன். அது மட்டும் இல்ல, வேதார்த்த சங்கிரகம்னு வேதங்களின் சாரத்தை ராமானுஜர் உபதேசிக்க திருமலையப்பன் நின்று கொண்டு அவர்கிட்ட உபதேசம் வாங்கினார். அது போல திருக்குறுங்குடி நம்பி, வைஷ்ணவ நம்பி, அவரும் ராமானுஜருக்கு சிஷ்யராகிறேன் என்று சிஷ்யராகவே விளங்கினார். இன்னைக்கும் திருக்குறுங்குடி கஷேத்திரத்திலையும் ராமானுஜருக்குன்னு ஆச்சாரிய பீட்டம் இருக்கும். பெருமாள் சிஷ்யரா இருக்கார். அப்ப அவர் பெரிய ஆச்சாரியன்பா. பொறுவரும் சீர், ஒப்பற்ற நற்குணங்கள் நிறைந்தவர். ஆரியன் நமக்கெல்லாம் மட்டும் இல்ல, பெருமாளுக்கே ஆச்சாரியன். செம்மை, செம்மைனா நேர்மைன்னு அர்த்தம். செம்மை ராமானுச முனினா நேர்மை குணம் கொண்டவராம். அது என்ன நேர்மைனா, தான் முதல்ல ஒரு விஷயத்தை அனுஷ்டானத்துல கடைபிடிச்சுட்டு அப்புறம் தான் மத்தவாளுக்கு உபதேசிப்பாராம். இன்னைக்கு நிறைய என்ன பாக்குறோம், நேர்மை இல்லாதவர்னா ஊருக்கு உபதேசம், நீ அப்படி இரு அப்படி இருன்னு மத்தவாளுக்கு சொல்லிட்டு தாங்கள் கடைபிடிக்க மாட்டா. எம்பெருமானார் எப்படின்னா எல்லாரும் அனுஷ்டானம் பண்ணணும்னார், சந்தியாவந்தனம் பண்ணணும்னார். அவர் என்ன பண்ணார்னா ஸ்ரீபாஷ்யக்காரர் விருத்த தசையிலும் வருந்தி எழுந்திருந்து சந்தியா காலத்திலே ஜலாஞ்சலி பிரக்ஷேபம் பண்ணி அருளினார்னு 120 வயசு பூமியில வாழ்ந்த ராமானுஜர் 120வது வயதிலும் வைணவ நெறியில சன்னியாசிக்கும் சந்தியாவந்தனம் உண்டு. 120வது வயதிலும் ராமானுஜர் திருமேனிக்கு அசக்தி இருந்தாலும் வருந்தி எழுந்திருந்து சந்தியாகாலம் வந்ததுன்னா அப்ப சந்தியாவந்தனத்தை சரியாக அனுஷ்டித்தார். அப்ப அந்த செம்மைங்கிற குணம் ராமானுஜர்கிட்ட இருக்கு. அப்போ உயர்ந்த மங்கள குணங்களோடு கூடியவர், ஆரிய ஞான அனுஷ்டானம் மிக்க ஆச்சாரியன், செம்மை நேர்மையோடு தான் கடைபிடித்த பின் உபதேசிக்க கூடியவர். அப்படிப்பட்ட ராமானுச முனிக்கு இந்த ராமானுஜ முனியிடம் கொண்டு வந்து ஈடுபடுத்தினாயே, இது நெஞ்சே நீ செய்த இரண்டாவது நன்மை. அதை விட மூணாவது நன்மை இருக்கான். ராமானுஜத்தை ஈடுபடுத்தினதோடு நிக்கலையா அந்த நெஞ்சு, அது என்ன பண்ணிட்டுதான் ராமானுஜ முனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையார் அடிக்கீழ் என்னை சேர்த்ததற்கே. அதை விட இன்னும் பண்பட்ட நிலைன்னு ராமானுஜருடைய தாசர்களுக்கெல்லாம் தாசனாக ஆக்கினாயே. எப்பேற்பட்ட தாசர்னா ராமானுச முனிக்கு, இந்த ராமானுஜருக்கு அன்பு செய்யும், அன்பு செய்யும்னா பக்தி செய்யக்கூடியன்னு அர்த்தம். அப்ப ராமானுச முனிக்கு அன்பு செய்யும், ராமானுஜரிடத்திலே பக்தியில் ஈடுபடக்கூடியவரான சீரிய பேரு உடையார். பேருனா லட்சியம்னு அர்த்தம். சீரிய பேருனா மிக உயர்ந்த லட்சியம். வாழ்க்கையில மிக உயர்ந்த லட்சியம் என்னன்னா ராமானுச முனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேரு. ராமானுஜரிடத்தில் பக்தியில ஈடுபடுகிறோமே, இதுதான் வாழ்க்கையின் சிறந்த லட்சியம் என்று உடையார் கொண்டவர்கள். அது யாருன்னா வியாக்கியானத்திலே அவர்தான் கூரத்தாழ்வான் என்று காட்டியிருக்கிறார்கள். அப்ப ராமானுச முனிக்கு அன்பு செய்யும், ராமானுஜர்ட்ட பக்தியில் ஈடுபடுகிறோமே, அதுவே சீரிய பேரு. என் வாழ்க்கையின் மிகச்சிறந்த பேரு லட்சியம் என்றால் ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ணுவது, அவர்கிட்ட பக்தியில் ஈடுபடுவது என்று உடையார் கொள்கை கொண்டவர். கொள்கை உடையவர் யாருன்னா கூரத்தாழ்வான். வேறு யாரு? அந்த கூரத்தாழ்வான் சீரிய பேருடையார் இருக்கிறாரே, அந்த கூரத்தாழ்வானுடைய அடிக்கீழ் திருவடிக்கு கீழே என்னை, இவ்வளவு தாழ்ந்தவனான என்னை, இந்த இடத்துல என்னைங்கிறதுக்கு கொஞ்சம் ஆழ்ந்த அர்த்தம் இருக்கு. என்ன போய் அப்படி சொல்லுவோம் இல்லையா, என்ன சார் என்ன போய் அப்படி சொல்லிட்டீங்களான்னு கேட்போம் இல்லையா? அது போல கூரத்தாழ்வான் யாருன்னா ராமானுச முனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையார். ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ணுவதே வாழ்வின் உயர்ந்த லட்சியம்னு இருப்பவர். அந்த கூரத்தாழ்வானுடைய அடிக்கீழ் திருவடிக்கு கீழே யார் வந்து உட்கார்ந்துருக்கான்னா என்னை இவ்வளவு தாழ்ந்தவனான அடியனுக்கு தகுதியே இல்லை என்று சொல்லக்கூடிய அடியனுக்கு கூட அடிக்கீழ் கூரத்தாழ்வானுடைய திருவடிக்கு கீழே என்னை சேர்த்ததற்கே, என்னை கொண்டு போய் சேர்த்து விட்டாயே மனமே. அப்ப இந்த மனசை என்ன பண்ணிடுத்து, வெறும் ராமானுஜதாசன்னு கூட ஆக்கல, ராமானுஜருக்கு யாரெல்லாம் அடியார்கள் இருக்கிறார்களோ கூரத்தாழ்வானை போல இருக்கக்கூடிய எல்லா ராமானுஜதாசர்களுக்குமே அடியேன் அடியவன் ஆக்கினாய். அதுல விசேஷமா இவருக்கு என்ன அனுகிரகம்னா, கூரத்தாழ்வானுக்குத்தானே சிஷ்யரானார் திருவரங்க தமுதனார். ஆகையினால கூரத்தாழ்வானுடைய ரெண்டு திருவடிகளையும் அடியனுடைய தலைக்கு மேலேயே பதிக்க வைத்து இப்படி ஒரு காரியம் பண்ணி கொடுத்தாயே, அடிக்கீழ் கூரத்தாழ்வான் திருவடிக்கு கீழே என்னை எவ்வளவு தாழ்ந்தவனான அடியேனை சேர்த்ததற்கே, இப்படி சேர்த்து வைத்து கூரத்தாழ்வானுடைய திரு அடிக்கும் என்னுடைய தலைக்கும் ஒரு சம்பந்தத்தை கொடுத்தாயே நெஞ்சே, உன்னை எப்படி வணங்கினாலும் தகும்ட்டார். ஏன்னா ஒரு ஸ்லோகம் சொல்லுவா, பிரம்ம வித்யா பிரதானஸ்ய தேவைரபின சக்கியதே பிரதிப்பிரதானம் வா தத்யாத்து யதாசக்தித ஆதராத்துன்னு. நமக்கு உயர்ந்த பிரம்ம ஞானம் கொடுக்கிறாரே ஆச்சாரியன், பெருமாள்கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்க்கிறாரே, அந்த ஆச்சாரியனுக்கு என்ன கைமாறு செய்தாலும் ஈடாகாதும்பா. இங்க திருவரங்கத்தமுதனார் சாதிக்கிறார். ஒரு வகையில பார்த்தா என் நெஞ்சுதான் எனக்கு ஆச்சாரியன், இதுதான் நல்ல வழி காட்டி ராமானுஜர்ட்ட போன்னு காட்டி, அப்ப நெஞ்சு மூணு விஷயம் பண்ணிடுத்து. இந்த பாட்டை நல்லா கவனிச்சு பாருங்க. பேய்ப்பிறவி பூரியரோடு உள்ள சுற்றம் புலர்த்தின்னு கெட்ட வாழ்க்கையிலிருந்து விலக்கி அழிச்சுன்னு வந்ததும் இந்த நெஞ்சுதான். இன்னொரு பக்கம் பொறுவரும் சீர் ஆரியன் செம்மை ராமானுச முனி அவர்கிட்ட கொண்டு வந்ததும் நெஞ்சுதான். அத்தோட நிக்காமல் ராமானுச முனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையார் அடிக்கீழ் என்னை சேர்த்ததற்கேன்னு கூரத்தாழ்வான் போன்ற அடியார்கள் அந்த ராமானுஜ தாசருக்கு தாசன்னு ஆக்கியிருக்குன்னா, நெஞ்சே பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னை, உன்னை கைகூப்பி வணங்குறேன்ட்டார் திருவரங்கத்தமுதனார். அப்ப பாட்டினுடைய சாரம், இப்படிப்பட்ட பெருந்தன்மை கொண்ட நெஞ்சே உன்னை அடியேன் கைகூப்பி உன் காலில் விழுந்து வணங்குகிறேன். ஏன்னா தீயவர்களின் சகவாசத்திலிருந்து என்னை விலக்கி கொடுத்தாய். இரண்டாவதாக ராமானுஜர் திருவடிகளிலே பக்தியை உண்டாக்கினாய். அதற்கு மேல ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ணுவதே வாழ்வின் லட்சியம்னு கொண்ட கூரத்தாழ்வான் போல ஒரு அடியார் திருவடியில அடியேனை கொண்டு வந்து சேர்த்தாயே, உனக்கு பெரிய நமஸ்காரம் என்கிறார். அப்ப இந்த பாட்டுல கூரத்தாழ்வானுடைய ஆச்சாரியன் என்று ராமானுஜரை ஹைலைட் பண்ணி காட்டியிருக்காருங்கிறது இந்த பாட்டுக்குள்ள தனிச்சிறப்பு. பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னை பேய்ப்பிறவி பூரியரோடு உள்ள சுற்ற புலர்த்தி பொறுவரும் சீர் ஆரியன் செம்மை ராமானுச முனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையார் அடிக்கீழ் என்னை சேர்த்ததற்கே. இதிலே சீரிய பேருடையார் என்பவர்தான் கூரத்தாழ்வான். இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம், O my magnanimous heart, I worship you. You dissociated me from wicked people with demonic actions. You associated me under the feet of the great devotees who are devoted to Bhagavad Ramanuja, who has unparalleled qualities, who is the preceptor of all and who is honest in his teachings என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி அடுத்த பாசுரத்துல ராமானுஜர் தமக்கு செய்த அனுகிரகம் என்பது எப்படிப்பட்டது என்பதை திருவரங்கத்தமுதனார் விளக்கப் போகிறார். அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
பேரியல் நெஞ்சே அடி பணிந்தேன் உன்னை பேய் பிறவி பூரியரோடுள்ள சுற்றம் புலத்தே. பேரியல் நெஞ்சே அடி பணிந்தேன் உன்னை பேய் பிறவி பூரியரோடுள்ள சுற்றம் புலத்தே. பொருகரும் சீர் ஆரியன் செம்மை ராமானுச முனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையார் அடிக்கீழ் என்னை சேர்ந்ததற்கே. பொருகரும் சீர் ஆரியன் செம்மை ராமானுச முனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையார் அடிக்கீழ் என்னை சேர்ந்ததற்கே.